ஜென்ராம் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இன்றைக்கு அதிமுக தரப்பிலிருந்து ஒரு கூர்மையான ஒரு அறிக்கை, திமுக தரப்பிலிருந்து முதலமைச்சர் ஒரு உடன்பிறப்புகளுக்கான கடிதம், அதன் பிறகு இல்லாமல் தற்பொழுது அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு அறிக்கைன்னு இரண்டு தரப்பிலும் காரசார விவாதங்களா இருந்திருக்கிறது. இந்த இரண்டு தரப்பும் தேர்தல் களத்துக்கு தயாராயிட்டாங்க அப்படிங்கிறத நோக்கம்தான். அரசு ஊழியர்கள் போராட்டம் கையில் எடுக்கப்படும் போதே அது தேர்தல் களத்துக்கான ஒரு தயார் புள்ளின்னு தொடங்கப்படுது அப்படிங்கிறது தெரியும். இந்த அறிக்கை இரண்டும் சொல்லக்கூடிய செய்தியா என்ன பார்க்கிறீங்க?
அதாவது மக்கள் நலத்திட்டங்களோடு தேர்தல் களத்துல, அதாவது இன்று தேர்தல் வைத்தால் முன்னேற்ற முன்னேறிய நிலையில, முன்னணி நிலையில திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது அவர்களை எதிர்ப்பதற்கான வலிமையை பெறுவதற்கும் இரண்டாவது இடத்திற்கான போட்டியாகவும் வருவதற்கான முயற்சிகள் நடக்குது எதிர்த்தரப்புல. அது இவ்வளவு காலம் ஆக்டிவாக இல்லாத அதிமுக இப்போது தீவிரமாக அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். மற்றபடி இது ஸ்டாலின் வர்சஸ் இபிஎஸ்ன்னு சொல்லி இது மாறி இருக்கிறதா அப்படிங்கிறது இன்னும் அந்த மாதிரி ஒரு சூழல் வந்ததாக நான் நினைக்கல. அது ஸ்டாலின் வந்து is well ahead of others அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கிறாரு. அவரோடு போட்டியிடுவதற்கு தனியாகவோ அல்லது கூட்டாகவோ முயற்சி செய்யக்கூடிய நிலையில தான் எதிரே இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பிளேயர்ஸ், கிட்டத்தட்ட ஐந்து பிளேயர்ஸ் அதுக்கு தான் தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்கள. அது அவர்களுக்குள்ள என்ன காம்பினேஷன்ல செட் ஆகும் அப்படிங்கிறதுக்கான போட்டியும் அதற்கான தயாரிப்பு வேலைகளிலுமாக அந்த எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள், திமுகவுக்கு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள், திமுக கூட்டணிக்கு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் நகர்வுகளை மேற்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அங்க வந்து அந்த கூ கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கும் இருக்குங்கிற சூழல்ல அவர்கள் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ளவும் முடியவில்லை. ஏன்னா கூட்டணி வாய்ப்பு கெட்டுவிடக் கூடாது அப்படிங்கிற கவலையோட இருக்கிறாங்க. அது வெளிப்படையாகவே அதிமுக சார்பாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டு பேச்சாளர்கள் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. அது அதே சமயத்துல அவர்களுக்குள்ள போட்டி இருக்கிறதும் உண்மையானது. அதுல எப்படி ஃபர்ஸ்ட் அமங் the ஈக்குவல்ஸாக வர்றதுங்கிற போட்டியும் நடக்குது. அந்த போட்டி வந்து மோதலாக மாறிவிடக்கூடாதுங்கிற எச்சரிக்கை உணர்வும் நடக்குது. அப்படி அவர்களுக்குள்ளதான் ஒரு தயாரிப்பு நிலை, திசை தெரியாத ஒரு தன்மை, அது எல்லாமே எதிர்த்தரப்புக்குள்ள இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். திமுக தரப்பு சாலிடாக அப்படியே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர் வெற்றிகளோட அவங்க வந்து சாலிடாக ஒரு பக்கத்துல நிற்கிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது மாதிரி களம் வந்து இன்னும் வந்து கூட்டணி அலையன்ஸ் மற்றவங்களுக்கு இல்லை, திமுக கூட்டணி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும் கூட்டணி கதவுகள் ஒரு பக்கம் அதிமுகவுக்கு ஓபன் பண்றாங்க, இன்னொரு பக்கம் அவங்களுடைய நேரடி எதிரியாக இவ்வளவு நாட்கள் தேர்தலில் திமுக வர்சஸ் அதிமுக அந்த இடத்துல இப்ப வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், பரஸ்பரம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து சொல்லக்கூடிய செய்தி என்னவாக இருக்கிறது? கிரவுண்ட் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் அப்படின்னு மீன் பண்றாங்களா அதை?
அப்படி சொல்வதற்கு அதிமுக விரும்பலாம், திமுக அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வந்து யார் வேண்டுமானாலும் வாங்க, தனியாகவும் வாங்க, சேர்ந்தும் வாங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவர்கள் வந்து முன்னால இருக்கிறாங்க அப்படின்னு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதிமுகவுக்கு அது ஒரு சிக்கல் இருக்கு. அதனால திமுகவை எதிர்க்கக்கூடிய வாக்குகளை பெரிதாக நாம் கவர வேண்டும் என்பதற்காக ரொம்ப தீவிரமாக திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு தோற்றத்தை அவர்களுடைய அறிக்கைகளும் பேச்சுகளும் இப்போ காட்டுகின்றன. அந்த மாதிரி அதை அந்த கருத்துக்களை அவர்கள் வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். இதுக்கு முன்னால எதிர்கட்சியாகவே அதிமுக செயல்படவில்லை, நாங்க தான் செயல்படுறோம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு கிளை அடிக்கடி கிளைம் பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்போ அங்க வந்து ஒரு சோர்வோ அல்லது ஒரு வெற்றிடமோ அங்க தெரியுது. அங்க நடவடிக்கைகள் எதையும் காணோம். ஏன்னா நான் முதல்ல சொன்ன அந்த இஷ்யூஸ் இருக்கு, கூட்டணிக்குள்ள வரணுமா வேண்டாமா, தேவையா தேவையில்லையா, கதவு திறந்திருக்குதா மூடி இருக்குதா அப்படிங்கிற எல்லா சிக்கல்களும் அவர்களுக்குள்ள இருக்கிறதுனால அதிமுகவை எதிர்க்கிற பணிகளை அவர்கள் யாரும் செய்வதற்கு தயாராகவும் இல்லை. அப்படி மெதுவாக தொட்டுட்டு நகர்ந்துடுறாங்க. அந்த அந்த குழப்பமான நிலையில தான் எல்லா எதிர்கட்சிகளும் இருக்குது. அப்கோர்ஸ் ஒரு ஓராண்டுக்கு மேல காலம் இருக்கு, அதற்குள்ள அவர்கள் செட் ஆகலாம், அதெல்லாம் வேற தனி கதை. ஆனா இன்றைய தேதியில சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது திமுக ரொம்ப அட்வான்டேஜியஸ் பொசிஷன்ல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சாதகமான சூழல் திமுகவுக்கு இருக்கிறதாக தான் தெரியுது. முதலமைச்சரே சொன்ன மாதிரி மக்களுடைய முகமலர்ச்சி தான் அரசுக்கு எதிரான விமர்சனங்களுக்கு பதில். திமுக ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க, அதை பார்த்து சிலருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்குது. அதனாலதான் அவங்க வந்து தேடி தேடி குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு தயாராக முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்துல இதே போன்ற பிரச்சனைகளை அவர்கள் எப்படி கையாண்டார்கள்? அவர்கள் வந்து அரசு ஊழியர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ அல்லது பிற பகுதியினருக்கோ சிக்கல்கள் வரும்போது அவர்களை எப்படி கையாண்டார்கள், என்ன தீர்வுகளை கொடுத்தார்கள் அப்படிங்கிறது எல்லா பிரச்சனையையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு வருது. அதனால பதிலாக அவங்க அந்த அறிக்கைகளை கொடுக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறேன். மற்றபடி கிரவுண்ட்ல இந்த அறிக்கைகளை கொடுத்து முன்னணியில நிக்கணுங்கிற தேவை வந்து திமுகவுக்கு இருக்கிற மாதிரி நான் நினைக்கல.
ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்கட்சிங்கிற முறையில் அந்த அறிக்கையில உள்ள வரியை சுட்டி காண்பிக்கிறேன். பிரதான எதிர்கட்சி என்பது ஒரு நிழல் அரசை போன்றது. அது சுட்டிக்காட்டும் குறைகளை நேர்மையான ஆட்சியாளர்களாக இருந்தால் ஏற்றுக்கொண்டு தங்களின் செயல்பாடுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இடத்துல அதுல ஒரு லைன் வருது. அப்படி பார்க்கும் பொழுது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கும்போது அரசு அதுல இருந்து லேர்ன் பண்ண வேண்டிய இடம் எந்த இடமா இருக்கு இன்னைக்கு பார்க்கும் பொழுது?
கட்டாயமாக நீங்க வாசித்த வரிகள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியவை. ஆக்கப்பூர்வமான விமர்சனம் எதுவாக இருந்தாலும் காது கொடுத்து கேட்டு அதுல ச உண்மை இருந்தால் சரி செய்து கொள்ள வேண்டியது அரசின் கடமை. கோர்ஸ் கரெக்ஷன் வந்து எப்போதும் செய்து கொள்ளப்படுவது அவசியம்தான். அதுக்கு ஆளும் ஆளுவோர் எப்போதும் தயாராக இருக்கணுங்கிறது ரைட்டு தான். ஆனால் அவர்கள் சொன்ன மாதிரி அது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக அவர்களுடைய அறிக்கைகள் தவறை சுட்டி காட்டுகின்ற விஷயங்கள் இருக்குதா, இல்ல அவதூறு செய்யும் நோக்கில இருக்குதா அப்படின்னு பார்த்தா அவங்க ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன்வைப்பதாக நான் நினைக்கல. அவங்க அவதூறு செய்கிறார்கள். அடிப்படையான பிரச்சனைகளை அவர்கள் காலத்திலிருந்து நீண்டு கொண்டிருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனைகளை முற்றிலுமாக மறைத்துவிட்டு இன்று நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை பெரிதாக முன்வைக்கிறார்கள். அதனால அவர்கள் காலத்தில் நடந்தது என்ன என்பதையும் அமைச்சர்களோ அல்லது மற்ற நிர்வாகிகளோ அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வேலையை செய்கிறார்கள்னு நான் அதை புரிந்து கொள்கிறேன்.
எந்த இடத்துல ஆக்கப்பூர்வத்தை மிஸ் பண்ணிட்டு அவதூறா நீங்க பார்க்கறீங்க இந்த விமர்சனங்களை, எதிர்கட்சி வைக்கக்கூடிய விமர்சனங்களை?
பத்தாண்டு காலமாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர்கள் போராடும் போது அவர்களை எப்படி அதிமுக அரசு நடத்தியது அப்படிங்கிறதுல இருந்து அது ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல அதிமுக நடத்தியதை பற்றி நான் இப்ப பேசல. அது அந்த ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேரை பணியிலிருந்து நீக்குதல், கைது செய்தல் அப்படிங்கிற மாதிரி நடவடிக்கைகளுக்குள்ள போனதையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகு அவர்கள் உள்ளே பணி பணிக்கு உள்ளே சேர்த்து கொள்ளப்பட்டதையும் பற்றி நான் இங்க குறிப்பிடல. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது பதினேழு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுகள்ல நடந்த போராட்டங்கள்ல ஜாக் ஜாக்டோ ஜாக்டோ ஜியோ அந்த ஆசிரியர் அரசு ஊழியர் கூட்டமைப்பு நடத்திய போராட்டங்கள்ல அவர்களுக்கு எதிராக நடத்திய எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை கூட திரும்ப பெற்று அவர்களோடு ஒரு சுமூகமான உறவை எஸ்டாப்ளிஷ் பண்றது திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம்.
ஆகஸ்ட் செப்டம்பர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வேலைகளை எல்லாம் செய்தது. இடிந்தகரை மக்களுடைய போராட்டத்துல இன்னும் சில வழக்குகள் இருக்கு, இருந்தாலும் பெரும்பாலான வழக்குகளை திரும்ப பெற்றதும் திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகுதான். இப்படி ஸ்டெர்லைட் போராட்டங்கள்ல உண்டான பிரச்சனைகள், இப்படி முதன்மையாக நடந்த பல்வேறு நிகழ்வுகள்ல பரந்த மக்களுடைய வாழ்வை பாதிக்கக்கூடிய பெரும்பாலான விஷயங்களை முழுவதுமாக செய்துட்டாங்கன்னு நானும் சொல்லல, பெரும்பாலான விஷயங்களை செய்து முடித்தது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு தான். அதை முற்றிலுமாக மறைத்துட்டு எதுவுமே செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் முன்வைக்கின்றன. ரைட்டு, அவங்க அரசியல் ஆதாயத்திற்காக அப்படித்தான் சொல்வார்கள் என்று புரிந்து கொள்கிறேன். ஆனா அப்படி புரிந்து கொள்ளும் போது இவங்க வந்து நாங்க சொல்ற அட்வைஸை நீங்க கேட்கணும், ஆலோசனைகளை கேட்கணும், விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லும் போதுதான் இது அவதூறு அவதூறாக வரக்கூடிய விமர்சனங்களை புறந்தள்ளுவதுதான் கரெக்டு. ஆக்கப்பூர்வமாக முன்வைத்தால் அதை வந்து கண்டிப்பாக அரசு கவனிக்கும். அந்த கவனிக்கிற மனநிலையில தான் முதலமைச்சர் இருக்கிறாரு. அவருடைய மூன்றாண்டு கால நடவடிக்கைகளை தொடர்ந்து பார்க்கிறவங்களுக்கு தெரியும், அவர் வந்து கட்சிக்காரர்களுடைய கட்சிக்காரர்களோடு உண்டான உறவு ஒரு பக்கம், கட்சிக்கு அப்பாற்பட்ட மனிதர்களோடு விமர்சனம் செய்தவர்களோடு அவர் ஒரு சுமூகமான உறவையும் அவர்களையும் மதித்து போற்றுகின்ற பண்பையும் நேற்று நடந்த நிகழ்வுகள்ல கூட நீங்க பார்க்க முடியும். அந்த மாதிரியான உயர்ந்த பண்பை தான் வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. அவர் மேல விமர்சனமோ அல்லது அந்த ஆட்சியில் அவர் தலைமையிலான ஆட்சி மீது விமர்சனமோ தாராளமாக எதிர்கட்சிகள் செய்ய செய்யலாம். அது முறையானதாக இருந்தால் அவர் ஏற்றுக்கொள்கிறார். இது கூட்டணி கட்சிகளே பல விஷயங்களை முன்வைத்து போராட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க, அவரிடமும் போய் பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த விஷயங்களை செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் அவரை பார்த்து நன்றியும் சொல்லி இருக்கிறார்கள். அதனால விமர்சனங்களுக்கு அஞ்சி வெளியில் வராமல் முதலமைச்சர் இல்லை, அவருடைய அமைச்சர்களும் இல்லை, துணை முதலமைச்சரும் இல்லை. அவங்க எல்லாரையும் எதிர்கொள்றதுக்கு எந்த நிமிடமும் தயாராக இருக்கிறார்கள். அந்த லெவலுக்கு சரி, உண்மையிலேயே அங்க ஒரு வேலை நடக்க வேண்டும், தவறாக நடக்குது அல்லது நடக்காம இருக்குது, அது நடக்கணும் அப்படிங்கிற உண்மையான ஆர்வம் எதிர்கட்சிகளுக்கு இருந்தால் அதை எப்படி கொண்டு வரணுங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை அவர்கள் முன்வைத்தால் நிச்சயமாக அவருடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். மாறாக அவதூறு செய்து அரசியல் ஆதாயம் தேட நினைத்தால் அதை எப்படி கையாள வேண்டுமோ அப்படித்தான் ஆளும் கட்சி கையாளும் என்று நினைக்கிறேன்.
பேசலாம்.